ஹாய் வணக்கம் மக்களே, இன்றைக்கு என்ன பார்க்க போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பம்பட்டி சீரை தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து ரெண்டு பேர் பம்பட்டி கேட்டிருக்கணும். பம்பட்டி கேட்டவே அப்போ நான் வேஸ்ட் சொல்லிக்கணும் காசு செஞ்சு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை நாங்கள் காசு வாங்க மாட்டோம், சும்மா வேண்டாம் செஞ்சு தரோன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் கன நாளாச்சு கேட்டு, எனக்கு இப்போ டைம் இல்லை. அதனால் இப்போ கொஞ்சம் டைம் கிடைச்சபடியாக இருந்துட்டு இருந்துட்டு செய்கிறேன். என்னென்னு சொன்னால் தொடர்ந்து செய்யாமல் எனக்கு டைம் வேறு நேரம் செய்து கொண்டு வரேன் பம்பட்டியை. இது வந்து ரெண்டு பேர் கேட்டோம். ஒரு ஆள் வந்து பெட்டி வம்பட்டி மாதிரி ஒரு ஆள் கேட்டிருக்கு, ஒரு ஆள் வந்து இந்த வளைவு வம்பட்டியாக கேட்டிருக்கு, சைடில் வளைவு மாதிரி. இப்போ வம்பட்டி செய்கிறான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு எப்போ பார்ப்போம்.
இதில் வந்து எனக்கு ஒரு ஆள் ரெண்டு ஃபேமிலி கேட்டவே பம்பட்டி செய்து சொல்லி அவைக்கு தான் பம்பட்டி செஞ்சு கொண்டிருக்கேன். இது நான் செய்து நான் கொஞ்சம் பெருசாக செய்து கூட இப்போ வெட்டி நான் சைட்டால் என்கிட்ட அகண்டு ரெண்டு வெட்டினா ஒரு ஆள் வந்து பெட்டி பம்பட்டியாக கேட்டது, ஒரு ஆள் வந்து இந்த மூளை வம்பட்டி மாதிரி இதை நம்ம எல்லாம் வட்டி எடுக்கணும். இப்போ அதான் செய்து கொண்டிருக்கிறேன்.
இப்போ வம்பட்டி வெட்டி எடுத்தாச்சு, ஒரு ஷேப்புக்கு வந்துட்டுது. இப்போ இதில் வந்து இந்த மிஷினில் பிடிச்சி தேய்க்கிற நேர்னு சொன்னால் இது இந்த வெட்டைக்க வெட்டைக்க வந்து அந்த முள் முள் மாதிரி இருக்குது. முள் முள்ளுண்டா அந்த பிளேட் மாதிரி இருக்கும். அப்போ அதில் சில தேய்ச்சி கொஞ்சம் ஒரு மட்டத்தை கொண்டு வந்துட்டு இப்போ இந்த தான் அதுக்கப்புறம் இந்த முன்னூறு கூறு மாதிரி திருட்டணும். இப்போ நான் வந்து சும்மா அந்த இன்னும் நிறைய வேலை கிடக்குது. இப்போ முன்னுக்கு அந்த மட்டப்படுத்தணுன்றக்காண்டி கொண்டு வந்து வச்சு ஸ்லாப் பண்ணுறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எனக்கு வந்து நிறைய பேர் இந்த வீடியோக்களை பார்க்குறீங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் நிறைய நிறைய வீடியோ போடலாம். அப்போ தான் எனக்கு பிரியோசமாக இருக்கும் வீடியோ போடுறால. ஓகே, இந்த வீடியோ பாருங்கள், பார்த்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள்.
இது வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு ஆள் வந்து பெட்டி வம்பட்டி கேட்டது நான் இப்போ நான் காட்டி போட்டு கொண்டு ஸ்லாப் பண்ணேன். ஸ்லாப் பண்ணால் அந்த இதெல்லாம் மாதிரியா தேய்ச்சி எடுக்கணும். ஒரு ஆள் கெட்டது அது உருண்டையான மம்பட்டி மாதிரி முன்னுக்கு இப்படி உருண்டையாக இருக்கிற மாதிரி. ஒரு ஆள் வந்து இந்த இப்படி இருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது இந்த மொழி ஒன்று இருக்குது, ஒட்டினா இதை கா ஸ்லாப் பண்ணி இதையும் பெக் பண்ணணும். இதில் பெயிண்ட் இருக்குது, இந்த பெயிண்ட் உரிக்கலாம், அது நார்மலாக எல்லாம் வெட்டணும். அதோட இது வந்து நீ இப்படி சின்னதாக வெட்டி இது கொஞ்சம் பெருத்து போச்சு. ஒரு சான் உங்கள் ஃபே ஒரு சானில் ஒரு சானில் விட்டால் ஓகே. இப்படி வெட்டி போட்டு இப்போ இந்த இதில் வெட்டி அந்த பிடிக்கு வெட்டி ஒட்டணும். அது மாதிரி இங்கேயும் இப்படி பிடிக்கி வெட்டி ஒட்டணும்.
ஓகே, தொடர்ந்து பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லி. நான் சொன்ன மாதிரி இதில் இருந்து இந்த இந்த நீளம் கூட்டிகிட்டு இந்த ஒரு ஸ்தான அளவில் இப்போ நான் பெண்ணா வெட்ட போகிறேன். நீளம் கூடினா பம்பட்டி கொத்துறதுக்கு கஷ்டம். இப்போ இந்த நீளத்தை பிடிச்சி நான் வெட்ட போகிறேன். ஸோ இப்போ வெட்டி எடுத்தாச்சு. இந்த துண்டுக்கு கொஞ்சம் நீளமாக இருந்தது, இப்போ ஓகே ஆயிடுச்சு. இது கொஞ்சம் வெட்டி எடுத்தாச்சு சின்ன துண்டா. இப்போ ரெண்டு முறையில் வெட்டி சரி இதை கொண்டாக்கா. இது வந்து அந்த பொடி போடுறதுக்காண்டி இப்போ நான் சொன்ன மாதிரி இதை வெட்டி வெட்டினது. இப்போ இதுக்கு வெட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றும் இல்லாதனால அந்த ஓட்டை போட்டு அப்படி ஓட்டை போட்டு வெட்டி எடுத்தது. இது காணும் இப்படி வச்சு ஒட்டுற ஒட்டைக்கு இந்த ஓட்டை நம்ம மறைஞ்சிடும். அதே மாதிரி இது நம்ம வெட்டையில் இதுக்கு போ இதுக்கு தான் இப்போ ஓட்டை போட்டு வெட்ட போகிறேன். இது இப்போ ஓட்டை போட்டாச்சு. இந்த ஓட்டையை போட்டுட்டு இந்த ஓட்டையால் அப்படி வெட்டி, அதாவது வெட்டி எடுக்கலாம். வெட்டி எடுத்துட்டு இப்படி வச்சு ஒட்டுறதான் வேலை. ஒட்டி போட்டு நீங்கள் தீட்டினா இது கூரை தீட்டும். இது இந்த பெயிண்ட் முறிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து கூரை தீட்டி போட்டு சூடு காட்டி அந்த ஒயிலுக்கு இறக்க போகிறோம். ஒயில் இருக்குது இங்கே, அது நல்லா சூடு காட்டி போட்டு ஒயிலுக்கு வச்சு எடுத்தால் அந்த நல்ல இதாக இருக்கும். கல்லில் கொத்தினாலும் முடியாது. இது நார்மலாக வந்து ஒரு மணி நேரத்தில் ஒரு பம்பட்டி செய்யலாம். இப்போ நான் வந்து ஒரு கிழமையாக வச்சு செய்கிறேன். ஏன்னு சொன்னால் எனக்கு டைம் இல்லை, வேலை என்றபடியாக சரியான வேலை. அப்போ அந்த இடையே டைம் இல்லை நேரம் தான் செய்யணும். இப்போ வந்து ஃபயாம் பண்ண போகிறேன். இன்றைக்கு விளாந்தான், இன்றைக்கு இந்த இதில் ஒன்று தான் இந்த ஓட்டை போட்ட விளாந்தான். இனி மிச்சம் வந்து நாளைக்கு தான். ஸோ ரெண்டு பம்பட்டியும் இப்போ வெட்டியாச்சு. இனி ஒட்டணும். ஒட்டுறதுக்கு முதல்ல இதை வந்து இந்த பெயிண்ட் ஒழிக்கணும். ஏன்னு சொன்னால் ஒட் ஒட்டைக்கு இந்த பெயிண்ட் இருந்தால் அந்த ஒட்டுப்படியாக பிடிக்காது. அதுக்காக இப்போ நான் வந்து இந்த பெயிண்ட் உரிக்க போகிறேன். முதல்ல காட்டி இப்போ இந்த பெயிண்ட் உரிக்கிறது எப்படின்னு சொல்லி, இந்த பெயிண்ட் உரிக்கிற மிஷின் தான். இந்த இந்த மிஷின் இதுக்குள்ளே போட்டுட்டு இந்த கை க்ளோஸ் இருக்குது இதுக்குள்ளே. இந்த கை க்ளோஸில் இந்த இதுக்கால இதுக்கால வெறும் ஒரு இது உண்டு, இந்த பவுடர் மாதிரி உண்டு. அதெல்லாம் இப்படி பிடிச்சோண்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பெயிண்ட் உரிகிற இடம். இது கொஞ்சம் இந்த பெயிண்ட் வந்து கொஞ்சம் ஹார்ட்டான பெயிண்ட். இந்த மோட்டர் சைக்கிளுக்கு அடிக்கிற பெயிண்ட்டு கொஞ்சம் உரிகிறது கஷ்டம்தான். ஏன்டா இதுக்கு வந்து டபுள் பெயிண்ட் அடிச்சிருக்குது, அதனால் கொஞ்சம் உரிகிறது கஷ்டம். இது இப்போ பெயிண்ட் உரிச்சாச்சு. நீ அடுத்த பக்கம் இருக்கா.
இது இப்போ ரெண்டு பக்கம் ஸ்டால் பண்ணி முடிஞ்சுது. ரெண்டு பக்கம் பெயிண்ட் அடிச்சாச்சு. இனி இதில் அப்படியே இந்த கூரை டாவணும். டாவி எடுத்துட்டு இப்படி கூரை டாவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் சூடு காட்டினா சரி.
இப்போ ஒட்டை கொண்டு வந்து வச்சுக்கிறேன். இங்கே ஒரு வயசு பண்ண ராஜா இருக்கிறார், அவர் தான் ஒட்டி தருவார் எனக்கு. இந்த ஸ்ப்ரே வந்து ஏன் அடிக்கிறேன்னு சொன்னால் அந்த ஒட்டைக்கு வந்து அந்த பொறி மாதிரி பறந்து அதில் போய் ஒட்டாது, அதுக்காண்டி தான் அந்த ஸ்ப்ரே அடிக்கிறது.
Vorsicht! Ah, Manuel.
இப்போ இந்த வம்பட்டி ரெண்டுமே ஒட்டி முடிஞ்சுது. இதை ஒட்டி முடிஞ்சுது. இனி இதை கொண்டு சூடு காட்டணும். சூடு காட்டி நான் சொன்னது அந்த ம- சூடு காட்டுறது போல் இந்த மூணு கூரை டாவணும். டாவி போட்டு தான் சூ சூடு காட்டணும். சூடு காட்டிட்டு ஒயிலுக்கு இறக்கி எடுத்தால் சரி. அஹ் சூடு காட்டுறது வந்து இங்கே இப்படி தான் சூடு காட்டணும். இதில் காட்டுற மாதிரி, இப்போ இதில் சூடு காட்டுற மாதிரி இந்த இரும்பல் வளைஞ்சதை நிமித்தினோம். இப்போ பாருங்க, கூரை திருட்டி திருட்டி எடுத்தாச்சு. இனி கொண்டு இதை அஹ், சூடு காட்டிட்டு ஒயிலுக்கு இறக்கி எடுத்தால் சரி.
இப்போ ஒரு பம்பட்டிக்கு பிடி போட்டாச்சு. மற்ற பம்பட்டிக்கு போட போகிறோம் பிடி. இதுக்கு போட்டால் அப்படி பம்பட்டி வச்சா அப்படி நிற்கணும்ன்றதான். இந்த பிடி வந்து ஒரு வித்தியாசமான பிடி வேணும்னா அந்த கைக்குள்ளே வளைஞ்சு நிற்கிற மாதிரி வச்சிருக்கு பாருங்கள். பம்பட்டியெல்லாம் சாவியாச்சு. இனி இந்த கொண்டை வச்சு பெயிண்ட் அடிக்கிறான் வேலை. நார்மலாக இதையும் தேய்ச்சி போட்டு இருக்கலாம், ஆனால் அடித்து இறக்கினா தான் இந்த பிடி கலராது. அதுக்கால இது இதில் பூட்டிட்டு அட்டிக்கணும். அட்டிச்சு நல்லா இறக்கினா தான் இது நோ நார்மலாக இந்த மரம் உடையாது. இது கொஞ்சம் குவாலிட்டியான மரம், உடையாத அடித்து தான் இருக்கணும். அப்போ தான் அது கலராமல் நிற்கும் இந்த பிடி. இப்படி தான் இருக்குது. அட்டிச்சு இறக்கினா தான். ஓரளவு உள்ளுக்க போடுது. இன்னும் கொஞ்சம் அடிக்கணும். அதாவது ஒரு இவ்வளோ உள்ளுக்க போச்சுன்னா இது கொஞ்சம் தே இந்த இதில் இது பட்டணும் மொழி மாதிரி, அது பட்டு சரியாக இருக்கும். நேற்று பெயிண்ட் அடிக்க கொடுத்துட்டு போனால் பெயிண்ட் அடிக்க மறந்துட்டாங்களாம். இன்றைக்கி நான் அடிப்போம் உண்டு. ரெண்டு பம்பட்டி செஞ்ச இடத்துல ஒரு பம்பட்டி வந்து கொண்ட கொடுத்தாச்சு அவைக்கு. இப்போ இது மற்ற பம்பட்டி, இதுக்கும் பெயிண்ட் அடித்து முடிஞ்சது. நீ ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.